Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, மே மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ பாதுகாப்புக்குரியவர்கள் யார்? இன்றைய தியான வசனம் சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். தியானம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாத படிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இந்த வார்த்தைகள் இவ்வுலக கவியரசுகளால் எழுதப்பட்ட உணர்வுகளை தூண்டிவிடும் வெறும் அடுக்கு மொழிகளா? இல்லை, இவை தேவ ஆவியினால் அருளப்பட்ட ஜீவ வார்த்தைகள். எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் தம் வாக்கில் உண்மையுள்ளவராக இருக்கின்றார். யார் இந்த சலாக்கியத்தை பெற்றவர்கள்? இந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்வதற்குரிய தகமைகள் என்ன? திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, மிகையான செல்வாக்குகள் போன்றவற்றால் தேவ பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியுமோ? உலக மேன்மைகளால் உன்னதமானவற்றை பெற்றுக்கொள்ள முடியாது. பாவிகளும் அநியாயம் செய்கிறவர்களும் துன்மார்க்கத்தில் வாழுகிறவர்களும் ஆண்டவர் இயேசுவை அறியாமல் கோபாக்கினையின் பிள்ளைகளாக வாழ்பவர்கள் இதை பெற்றுக்கொள்ள முடியாதா? இந்த மேன்மையான பாதுகாப்பை யாவரும் பெற்றுக்கொள்ளும்படி பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவரை விசுவாசித்து அவர் காட்டிய வழியிலே வாழ தன்னை ஒப்புக்கொடுக்கும் மனிதர்கள் யாவரும் நமக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை தாபரமாக கொள்கின்றார்கள். அப்படி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவர்களுடைய பழைய வாழ்க்கையானது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அப்படியாக தேவ பிள்ளைகளாக்கப்பட்டவர்கள் இனி பாவிகளும் அநியாயக்காரர்களும் துன்மார்க்கரும் பரிகாரர்களும் என்று அழைக்கப்படுவதில்லை. அவர்கள் தம்முடைய பிள்ளைகள் என்று கூறுவதற்கு பிதாவாகிய தேவன் வெட்கப்படுவதும் இல்லை. இவர்கள் உன்னதமான தேவனின் மறைவில் இருக்கிறார்கள். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நிழலில் தங்குகின்றார்கள். ஜெபம் செய்வோம். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என உரைத்த தேவனே, இந்த மகத்துவமுள்ள பாக்கியத்தை நான் அசட்டை செய்யாதபடிக்கு வாழ பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சகரியா 2ஆம் அதிகாரம் 5-8 வசனங்கள்.